அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கின்றேன். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 48ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இஸ்ரவேலில் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர். நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர். சில வேளைகளில் நம்முடைய வழிகள் தவறான வழியாக இருக்கும். சில வேளைகளில் நம்முடைய வழிகள் ஆபத்தான வழிகளாக இருக்கும். சில வேளைகளில் நம்முடைய வழிகள் தடம் புரண்டு போன வழிகளாக இருக்கும். சில வேளைகளில் நம்முடைய வழிகள் கண்ணீர் நிறைந்த சாபம் நிறைந்த வழிகளாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் ஒரு நடக்க வேண்டிய வழியிலே கொண்டு வைத்திருக்கின்றார். அந்த வழிதான் ஒரு ஆசீர்வாதமான வழி. அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, கர்த்தரை ஒரு மேய்ப்பராக கொள்ளும் பொழுது அவர் நீதியின் வழியிலே நடத்துகின்றார். 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் தாவீது சொல்லுகிறான். அவன் சொல்லுகிறான், அவர் நீதியின் பாதையிலே என்னை நடத்தி என்று சொல்லுகிறான். என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள். ஒரு நீதியின் பாதையிலே நம்மை நடத்துகிற ஒரு தேவன். அதே சங்கீதம் 23:2 உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். புல்லுள்ள இடங்கள், இந்த உலகத்தில் என்னென்ன நன்மைகள் வேணுமோ, என்னென்ன ஆசீர்வாதங்கள் வேணுமோ அந்த வழியில நடத்துறாரு. அமர்ந்த தண்ணீரிலே கொண்டு விடுகின்றார். அமர்ந்த தண்ணீர் தான் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைந்த இடம். அம்மா ஐயா, உன்னை அவர் நடத்துவதற்கு அவரை மேய்ப்பராக கொள்ளுங்கள். உங்களை புல்லுள்ள இடங்களில் நடத்தி அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுவி சமாதானத்தோடு உங்களை காப்பாற்றுவார். மனம் கலங்கி இருக்கிறீர்களா? தவறான வழிக்கு போயிட்டீங்களா? தடம்புரண்டு போயிட்டீங்களா? வேண்டாம், ஆண்டவரே என்னை நடத்தும் அப்பா என்று சொல்லுங்கள். தாவீது அதைத்தான் சொன்னான். இந்த நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்றான். ஆண்டவர் உங்களை செம்மையான பாதையை நடத்தி ஆசீர்வாதமாய் வைப்பார். புல்லுள்ள இடங்களில் உங்களை மேய்ப்பார். அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் உங்களை நடத்தி விடுவார். அப்படி செய்வதற்கு ஒரு சிறு ஜபம் செய்யட்டும். இந்த வார்த்தைகளை கேட்கிற இந்த பிள்ளைகளை ஆண்டவர் நடக்க வேண்டிய வழியிலே நடத்துங்க. புல்லுள்ள இடங்களில் கொண்டு போய் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே சமாதானம் நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த இடத்திலே கொண்டு போய் நிறுத்தி அவர்களை ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.